புதிய அண்மை செய்தி, ட்ரோன் தாக்குதல் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் ஜம்மு காஷ்மீர் முழுவதுமே சைரன் ஒலியானது எழுப்பப்பட்டு வரக்கூடிய நிகழ்வை தற்போது நாம் அண்மை செய்தியாய் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மூன்றாம் நாளாக எல்லைப் பகுதியில் நிலவக்கூடிய தொடர் பதற்றம் குறித்த அண்மை செய்தி. ட்ரோன் தாக்குதல் நடைபெற்று வரும் நிலையில் ஜம்மு காஷ்மீர் முழுவதுமே இந்த சைரன் ஒலியானது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். வணக்கம் யோகேஸ்வரன். தொடர்ந்து நிலவக்கூடிய இந்த பதற்றத்தின் காரணமாக தற்போது காஷ்மீர் முழுவதுமே இந்த சைரன் ஒலியானது எழுப்பப்பட்டு வருகிறது. இது குறித்தான விவரங்கள் யோகேஸ்வரன்.
சூர்யா, இப்ப நீங்க இந்த கேள்வியை கேட்கறதுக்கு முன்னாடி ஒரு சத்தத்தை கேட்டீங்க இல்லையா? இந்த சத்தங்கள் தான் ஜம்மு காஷ்மீர் முழுவதுமே கேட்க முடிகிறது. குறிப்பாக இந்த ட்ரோன் தாக்குதல் என்பது ஜம்மு காஷ்மீரினுடைய பல பகுதிகளில் pakistan ஏவி இருக்கக்கூடிய நிலையில இந்த சத்தங்களை தான் இங்க ஜம்மு காஷ்மீர்ல அதிகமா கேட்க முடிகிறது. ஜம்மு காஷ்மீர் முழுவதுமே ஒரு பதற்றமான சூழல் இருக்கு அப்படின்றத புரிந்து கொள்ள முடிகிறது. அதற்கான காரணம், ஜம்மு காஷ்மீர்ல மூன்றாவது நாளாக ஜம்மு காஷ்மீரை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகள், அதே போல முக்கியமான பகுதிகளை, மக்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளை நோக்கி ட்ரோன்கள் என்பது வானத்துல பறந்த நிலையில அது இந்திய பாதுகாப்பு அரண்கள் இடைமறித்து வானத்திலே அழித்தது. இருந்தாலும் கூட அடுத்தடுத்த ட்ரோன்கள் என்பது தாக்கக்கூடிய நிலையில ஒரு ரொம்ப பதற்றமான ஒரு சூழல் என்பது நிலவுகிறது. நம்ம முன்பு குறிப்பிட்டது போல கூட ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர் உமர் அப்துல்லா அவரது இல்லத்திற்கு அருகே பயங்கரமான பீரங்கி சத்தங்கள் கேட்கிறது தனது இல்லத்திற்கு அருகே அப்படின்றத கூட அவருடைய சமூக வலைதள பக்கங்கள்ல பதிவு செஞ்சிருந்தார். இப்படியாக அனைத்து இடங்கள்லயுமே பயங்கர சத்தம், ஒரு பக்கம் துப்பாக்கி சூடு, அதே நேரத்தில் மற்றொரு பக்கம் பீரங்கி சத்தம், வெடிப்பது போன்ற சத்தம். இதற்கு இடையில வான் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக அந்த சைரன் சத்தம் என்பது தொடர்ச்சியா ஜம்மு காஷ்மீர் முழுவதுமே ஒலிக்கப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக ஜம்மு காஷ்மீர்ல ரொம்பவே ஒரு பரபரப்பான ஒரு சூழல் இருக்கு. ஜம்மு காஷ்மீர் மட்டுமல்ல, ராஜஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில் எல்லை பகுதிகள், குறிப்பா ஜம்மு காஷ்மீருக்கு LOC என்றால் ராஜஸ்தானை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய pakistan எல்லை பகுதிகளிலையும் இதே நிலைமைதான். எல்லை பகுதிகளை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலே ராஜஸ்தான்லையும் சைரன்கள் ஒலிக்கப்பட்டு வருவதாக அங்கிருந்து கிடைக்கப்படக்கூடிய தகவல்கள் என்பது சொல்லப்படுகிறது. ஆனால் இன்று pakistan மூன்றாவது நாளாக தொடர்ந்து தாக்குதல் நடத்துவார்கள் என்பதை முன்பே அறிந்த பாதுகாப்புத்துறை பாதுகாப்பு கட்டமைப்புகளை மிக வலுவாக எல்லை பகுதிகளில் வைத்திருந்ததன்படி pakistan ட்ரோன் தாக்குதல் நடத்திய நிலையில அனைத்து ட்ரோன்களையுமே வானத்திலே இந்திய பாதுகாப்பு அரண்கள் அழித்தது. அதே நேரத்துல எதிர்வர தாக்குதல்கள் நடந்தால் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல வேண்டும் என்பதற்காக இப்ப ஜம்மு காஷ்மீர் முழுவதுமே அவசர எச்சரிக்கை, இந்த ஏர் சைரன் என்று சொல்லப்படக்கூடிய அவசர ஒலி எழுப்பப்பட்டு மக்களை பாதுகாப்பான இடங்களுக்கு செல்ல அறிவுறுத்தி இருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர்ல பெரும்பாலான இடங்கள்ல மின்சாரம் துண்டிக்கப்பட்டு விட்டது. இதற்கு முன்பு நீங்க கூட ஒரு காட்சியை பார்த்திருக்க முடியும். சாலைகள்ல பதிவு செய்யப்பட்ட காட்சி, அந்த காட்சி முழுவதுமாக கடைகள் அடைக்கப்பட்டு இருள் சூழ்ந்த ஒரு காட்சியாக நீங்க இதற்கு முன்பு ஒரு காட்சியை பார்த்திருப்பீங்க. அப்படிதான் ஜம்மு காஷ்மீர் முழுவதுமே ஒரு இருள் சூழ்ந்து காணப்படுகிறது. ஒரு பக்கம் இருள் சூழ்ந்து காணப்படக்கூடிய காட்சி, மற்றொரு பக்கம் இந்த ஏர் சைரன் என்பது தொடர்ச்சியா ஒலிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மற்றொரு பக்கம் துப்பாக்கி சத்தங்கள் கேட்கிறது, பீரங்கி வெடிக்கக்கூடிய சத்தங்கள் கேட்கிறது. எனவே ஜம்மு காஷ்மீர்ல ஒரு பதற்றமான சூழல் இருக்கு அப்படின்றத உணர முடிகிறது. சூர்யா.